என் அன்பார்ந்தவர்களே, குழந்தைகள் நிறைய மார்க் வாங்கணுன்றது தான் எல்லாருக்குமே ஆசை. ஆனால் ஒரு சிறு சிறு தவறுகள் காரணமாக அவங்க எதிர்பார்க்குற மார்க்கு வரதில்லை. இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா எழுத்து பிழை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சொல்லுவாங்க. அது வந்து இங்கிலீஷாக இருக்கட்டும் இல்லை தாய்மொழியாக இருக்கட்டும், அதில் ஸ்பெல்லிங் பண்ணுவாங்க. முக்கியமாக லாங்குவேஜ் பேப்பர்னு வரும்பொழுது அந்த மிஸ்டேக்கு பசங்க பண்ணுவாங்க. இப்போது உதாரணத்திற்கு இந்த சின்ன நா பெரிய நா, இந்த சின்ன லா லா, ரைட், இது போன்ற மிஸ்டேக் பண்ணுவாங்க. எந்த இடத்துல இக் போடணும், எந்த இடத்துல இட் வரணும், இதில் மிஸ்டேக்ஸ். இதன் காரணமாக அதில் அந்த அளவுக்கு மார்க் போயிடும். அதுவும் இல்லாமல் கரெக்ட் ஸ்பெல்லிங்ன்றது ஒரு நல்ல இமேஜ் பில்டிங். ஒரு லெட்டர் எழுதுகிறோம், அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கக்கூடாது. அது ஒரு நல்ல ஹேபிட் கூட. ஆனால் எப்படி இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை நம்ம நிவர்த்தி செய்யறது, அதை பற்றி தான் இந்த எபிசோட். நான் ஒரு ஏழு பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். Point number one, clear reading. படிக்கும் பொழுது குழந்தைகள் அந்த டிக்ஷனோட கரெக்டாக படிக்கணும். வருகிறார்கள் அந்த ரூ பார்த்து படிக்கணும். நிறுவனம் அந்த பெரிய ரூவை பார்த்து படிக்கணும். வள்ளல் அந்த இல்லு லா இல்லு பார்த்து படிக்கணும். அதை பார்த்து படிக்கும் பொழுது அது மனசுல போய் பதிஞ்சிடும். So clear reading. Point number two, உங்க குழந்தை எந்த வேர்டில் தப்பு பண்றாங்கன்னு நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய பெற்றோர்கள் ஆன்சர் பேப்பர் வரும்போது அதை சரியாக அனலைஸ் பண்றதில்லை. கணக்கு பாடத்தில் மிஸ்டேக் இருந்ததுதானா எந்த இடத்துல மிஸ்டேக்குன்னு பார்த்து வச்சுக்கிற அதே பேரண்ட்டு இந்த மொழி பாடம்னு வரும்போது வரக்கூடிய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை அதை ரவுண்ட் பண்ணி அவங்க எக்ஸ்ட்ரா எக்ஸசைஸ் கொடுப்பது கிடையாது. என்ன மொழி தானே அப்படின்னுட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ன்றது நம்ம பர்சனாலிட்டி ரிஃப்ளெக்ட் பண்ணுது, ரைட்? அதனால் அந்த எந்தெந்த வார்த்தைகளில் மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் நம்ம கொடுக்கணும். மூணாவது, எந்தெந்த வேர்டு அவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்களோ அதை மீண்டும் மீண்டும் ஸ்பெல் பண்ண சொல்லுங்க.
மீண்டும் மீண்டும் எழுத சொல்லுங்க. இப்போ வறுமை அப்படின்னு இருக்குன்னா அதில் மிஸ்டேக் பண்றாங்களா, அதை சுட்டி காமிச்சு ஒரு பத்து முறை சரியான ஸ்பெல்லிங்ல வறுமை, வள்ளல், வள்ளல் இப்படி எழுதுறாங்களா, அதை சுட்டி காண்பித்து அதை ஒரு பத்து முறை எழுத சொல்லுங்க. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. ஸ்பெல்லிங் சாதாரணமாக குழந்தைகள் வாயால சொல்லி பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பெஷலைசேஷன், அந்த எஸ்பிஇ சிஐஏஎல் அதை ஸ்பெல்லிங் சொல்லி பார்ப்பாங்க. அது தவறு. அந்த வார்த்தையை பார்த்து அதை மெமரியில அந்த படமாக நினைவுக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். இது விஷுவல் மெமரின்னு சொல்லுவாங்க. ஃபொனட்டிக் மெமரி என்பது வாயால சொல்லி காதால கேட்டு பதிவு செய்வது. விஷுவலைசேஷன் பார்க்கும்போது அப்படியே மேல வச்சுட்டோம்னா மனசுல மனக்கண்ணில் அது அந்த ஸ்பெல்லிங் பண்ணும்போது அவங்களுக்கு மிஸ்டேக் பண்ணும்போது தெரிஞ்சிடும். இது நாலாவது. ஐந்தாவது, இந்த கிராஸ்வேர்ட் பசில்ல கலந்துக்க சொல்லுங்க. தினம் ஒரு கிராஸ்வேர்ட் பசில் புத்தகங்கள் கிடைக்கும் கடைகள் எல்லாம். அந்த புத்தகத்தை வாங்கி கிராஸ்வேர்ட் பசில் ஒரு அபியாசமா தினமும் பண்ண சொல்லுங்க. அது அஞ்சாவது. ஆறாவது, இம்ப்ரூவ் அப்சர்வேஷன் ஸ்கில். இப்போ இந்த ஸ்பெல்லிங் வேர்டு மேஸ் என்று போட்டிருக்கேன். நான் இன்னைக்கு வெப்சைட்லேருந்து எடுத்தேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் எது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ அதை ரவுண்ட் பண்ண சொல்லுங்க. அதை ரவுண்ட் பண்ணும்போது அதை ஒவ்வொரு கட்டமாக பார்த்து வருவான் குழந்தை. ரவுண்ட் பண்ணும்போது இந்த அப்சர்வேஷன் ஸ்கில்லு இம்ப்ரூவ் ஆகுது. ஆறாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட்டு, நியூஸ் பேப்பர் படிக்க ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. தினம் அவங்க நியூஸ் பேப்பரை வந்த உடனே அது தமிழ் நியூஸ் பேப்பராக இருக்கலாம் அல்லது வந்து ஆங்கில நியூஸ் பேப்பராக இருக்கலாம். அந்த ஃப்ரண்ட் பேஜில் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பக்கத்தில் பெரிய லெட்டர்ஸில் போட்டிருப்பாங்க. அதை படிக்க சொல்லுங்க, அண்டர்லைன் பண்ண சொல்லுங்க, எடுத்து எழுத சொல்லுங்க. இந்த ஏழு ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்பொழுது உங்கள் குழந்தையுடைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு தானாக மறைந்துவிடும். ஆனால் தினம் இதற்காக நீங்கள் பயிற்சி எடுக்கணும். கொஞ்சம் செஞ்சு தான் பாருங்களேன்.